எந்திரிச்சு ஓடியாந்துருவாங்களா எந்த நிலை இருந்தா. அதே போல அம்மா அந்த பாறையில இருந்து அந்த தன்னோட உருவத்தால வந்து நின்று அம்மா வந்து என்ன பண்றாங்க, அங்க இருந்த மணல் அள்ளி கொடுக்குறாங்க. யாரெல்லாம் பசின்னு கேட்டாங்க, அந்த மணல் வந்து பொறி அவளுக்கு கல்யாணம் மாறுது. அப்ப அம்மாவோட திருவருள் பாருங்களேன். அதை அள்ளி கொடுத்ததுமே எல்லாரும் அதை உழுவா பருகிட்டு தண்ணி குடிச்சாங்க. அப்ப அம்மா சொல்றாங்களா, அடியேன் வந்து திருவண்ணாமலை வடக்கு கோபுரம் கட்டாம இருக்கு, அதுக்காக தான் இந்த பிறப்பு எடுத்திருக்கேன் இந்த பூமியில. யாருக்கெல்லாம் உங்கள விருப்பமோ அடியேன் கூடால நீங்களும் இறைப்பணிக்கு வரலாம். விருப்பம் உள்ளவர்களை யாருக்கும் கட்டாயம் கிடையாது. நம்ம திருவண்ணாமலை திருப்பதியில சொல்லுவோம் இல்லையா, விருப்பம் உள்ளவர்கள் வந்து கலந்துக்கலாம், யார் வந்தாலும் வரலனாலும் நடக்கும்ன்ற மாதிரி. அதே போல அம்மாவும் அதை மாதிரி சொன்னாங்க. அதுல சிலருக்கு வந்து அவங்கவுங்களுக்கு சில தொழில் இருக்கும் இல்லையா, அம்மா எங்களோட சில பணி முடியாம இருக்குமா, நாங்க முடிச்சுட்டு வரோம். அப்படி சிலர் என்னன்னா, அம்மா நாங்க உங்களோட வரோம்மா, இது போல கிடைக்கிறது எங்களுக்கு பாக்கியம் அல்லவா அப்படின்னு சொல்லி சிலர் அவங்க. இப்ப அம்மா வந்து எப்படின்னா, அம்மாவுக்கு இவ்வளவு சக்தி இருக்கு, ஆனாலும் அம்மாவுக்கு வந்து அப்பா அன்னைக்கு எழுதப்பட்டதுன்னா, நீ போய் பூமியில யாசகம் எடுத்து அந்த திருப்பணி செய்வாயாக அப்படின்னு அன்னைக்கு சொன்னார். அப்பா நினைச்சிருந்தா அதோ கள்ள பொறி ஆவறது, அம்மாவால பணம் உருவாக்க முடியாதா என்ன? ஆக்க முடியும். ஆனா கஷ்டம்னா என்ன, நீ செஞ்ச தப்புக்கு தண்டனை அனுபவிக்கணும் இல்லையா, அதுக்காகவே இது பண்ணாங்க. அதோட என்னன்னா, யாசகர் வந்து தப்பு கிடையாது, சரிங்களா? பூமியில வந்து நிறைய தொழில் இருக்கு, அதுல யாசகம்ன்ற ஒரு தப்பே கிடையாது. அவங்க என்னன்னா கேக்குறாங்க, விருப்பம் தான் நம்ம கொடுக்க போறோம் இல்ல. அது வந்து ஒரு சிறந்த, இப்ப பாருங்க, யாசகன்றது அப்பவே இருந்திருக்குது. அது பார்வதி தாயாரே வந்து யாசகத்தை எடுத்திருக்காங்க.
கொஞ்சம்.
சிவாய நம. அதே போல அம்மா என்ன பண்றாங்க, அங்கிருந்து தொடர்றாங்க. எல்லாரும் யாரெல்லாம் விருப்பம் இருந்தாங்களோ அவங்களாம் அவங்களோட கூடவே வராங்க. கொஞ்சம் தூரம் போனாங்க, எல்லார் வீட்லயும் யாசகம் எடுக்கிறாங்க. சிலர் கொடுக்குறாங்க மனசார, சிலர் அப்பெல்லாம் வந்து வெள்ளி காசு தங்க காசு மட்டும் தான் இருந்துச்சாமா, வராக இருந்தா சொல்லுவாங்க, அப்பெல்லாம் இருந்தது. இப்ப நம்ம வீட்டுல இருக்கிற இந்த துட்டு பணம் அது மாதிரிலாம் இல்லையா? அப்ப இருந்தது அது மாதிரிதான், அந்த பொற்காசுகள் தான். அதே போல என்ன டைம் ஆயிடுச்சுன்னா?